Hi friends, welcome to Helus kitchen. இன்றைக்கி மண்டே மார்க்கெட்டில் என்ன மீனெல்லாம் வந்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், பனங்கிளாத்தி நிறைய வந்திருந்து, கிளாத்திலையுமே இன்றைக்கி வேறு வெரைட்டியுமே வந்திருந்து பார்க்கலாம். நீங்கள் அது இடையில வரும் பாருங்கள். இது பெரிய கிளாத்தியாக இருக்குது. இதை உரித்து தந்துடுவாங்க. இது அஜினோட கடை. அங்கே வந்து ரெண்டு நாலு இறாலு எல்லாமே இருக்குது. வாழை, நெய் மீன், பாறை மீன், நல்ல நல்ல மீனெல்லாம் இன்றைக்கி வந்திருந்து. நிறைய மீன் வந்து அப்படின்னு சொல்கிறதுக்கு இல்லை. இன்றைக்கி எப்போவுமே மண்டேனா நிறைய மீன் வரும், கூட்டமும் ஜாஸ்தியாக இருக்கும். இன்றைக்கி நான் பத்து மணி வரை இருந்தேன் கடையில். ஆனால் அவ்வளவுக்கும் மீன் இல்லை. எப்பவும் வர்றது மாதிரி திங்கக்கிழமைக்கு ஏத்தாப்பில் உள்ள மீன் வரல. பாருங்கள், பெரிய மீனெல்லாம் நிறைய வந்திருக்கு. இப்போவும் ஆனால் வந்துக்கிட்டு தான் இருக்குது மீன்களெல்லாம். பாருங்கள், நிறைய பேர் பெரிய மீன் வச்சுருக்காங்க. இன்றைக்கும் கூனி மீன் இருந்துச்சு, ஆனால் கொஞ்சம் தான் வச்சுருந்தாங்க. ஐம்பது ரூபாய்க்கு மூணு சின்ன கூறு அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. இந்த பாறை மீன் பாருங்கள், கொஞ்சம் சைஸ் உள்ளது, ஆனால் ரொம்ப பெருசும் இல்லை. இந்த பாறை மீனெல்லாம் இருநூறு இருநூற்றம்பது ரூபாய் தான் ஒன்று. இது துண்டு போட்டு விற்க வச்சுருக்கிற மீன். இதுலேருந்து எவ்வளோ துண்டு வேணுமோ, நம்ம எவ்வளோ ரூபாய்க்கு வேணுமோ அது மாதிரி விலை பேசி கேட்டு வாங்கிடலாம். நெய் மீன் வெட்டி வச்சுருக்காங்க. வஞ்சிரம் வஞ்சிரம் எப்போவுமே விலையும் அது மாதிரி நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். சாஃப்டாக இருக்கிற ஒரு மீன். இது சாலை வஞ்சி. வாழை மீன் இன்றைக்கி வாழை மீனும் நிறைய வந்திருந்து. பெரிய பெரிய வாழை வந்திருந்து. இருநூறுபா இருநூற்றம்பது ரூபா அந்த மாதிரி சைஸுக்கு நிறைய வாழை வந்திருந்து. நெய் மீன் பார்த்திங்களா, வரிசையாக வச்சுருக்காங்க. இந்த நெய் மீன் வந்து ஒன்று ஐநூறுரூபா அறநூறுபா அப்படி சொன்னாங்க. சைஸை கண்டு விலை. அது நம்ம பேரம் பேசி வாங்கிட வேண்டியது தான். அருளம்மா அம்மா கடையில் நிறைய நெய் மீன் இருந்துச்சு. கட் பண்ணியும் தருவாங்க. ஆனால் இது வந்து ஒரு மீனாக வாங்குறது தான் நமக்கு லாபமாக இருக்கும். பாருங்கள், குருவடை மீன். இது வந்து மரிய செல்வி அம்மாட்ட. மரிய செல்வி அம்மா எப்போவுமே பெரிய மீன் தான் வச்சுருப்பாங்க. அவங்கள பார்க்குறோமோ இல்லையோ, மீனை பார்த்தோன்னே தெரிஞ்சிடும் இது மரிய செல்வி அம்மாவோட கடை தான். அந்த அளவுக்கு அவங்க எப்பவுமே பெரிய மீன் தான் வச்சுருப்பாங்க. இது அவங்க பக்கத்தில் இருக்கவங்க சாலை மீன், கூனி மீனெல்லாம் வச்சுருக்காங்க. பாருங்கள், இவங்க வெலை மீன் வச்சுருக்காங்க. வெலை மீனும் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இவங்களும் துண்டு மீன் வச்சுருக்காங்க. மேரிம்மா துண்டு மீன் கூறும் போட்டு வச்சுருக்காங்க வெட்டி. இது வந்து முட்டி மீன், வரி முட்டி. முட்டிலையும் சைஸ் சைஸாக முட்டி வச்சுருப்பாங்க. இது வரி முட்டி. இது அனிதாக்கா கடையில் இருக்குது. அவங்க இன்றைக்கி முட்டி மீன் மட்டும்தான் வச்சுருக்காங்க, வேறு எதுவும் இல்லை. இது பாருங்கள், நம்ம மலர் மேரி அம்மா பாறை மீன், வாழை மீனெல்லாம் வச்சுருக்காங்க. இந்த பாறையுமே ரெண்டெண்ணா ஐநூறுரூபா ஐநூற்றம்பது ரூபா சைஸ் கண்டு கொடுத்தாங்க. வாழை மீனும் அப்படி தான் நானூறுரூபா.
ரெண்டு எண்ணத்துக்கு முந்நூற்றம்பது ரூபா அந்த மாதிரி கொடுத்தாங்க. பெரிய வாழையாக இருக்குது. இதெல்லாம் துண்டு நல்லாவே விழும். பக்கத்தில் இருக்கிறவங்க சூரை மீனும் இந்த கூனி மீன், இந்த கூனி மீன் மூணு கூறு ஐம்பது ரூபாய் தான். ஐம்பது ரூபான்னு தான் கொடுத்தாங்க. நல்லி எடுக்கிறாங்கல்ல, இவ்வளோவுமே ஐம்பது ரூபாய் தான். கொஞ்சம் மாதிரி போட்டு தருவாங்க, கேட்டு வாங்கணும். நான் போட்டு கொடுக்குறாங்க பாருங்கள். இவங்க வந்து துப்பி ஆலையும் கோழியாமரலும் வச்சுருக்காங்க. சைடில் இருக்கிறது துப்பி ஆலை. துப்பி ஆலை கொஞ்சம் முள்ளாக இருக்கும், பிள்ளைகளுக்கு கொடுக்க கஷ்டம். ஆனால் டேஸ்ட் உள்ள மீனாக இருக்கும் பாருங்கள். இவங்கக்கிட்ட சாலை மீன், சின்ன கனவா, இந்த மாதிரி சின்ன மீன் வச்சுருக்காங்க. இது வந்து கிளாத்தி மீன் இருக்குது, கனவா மீன் இருக்குது. கனவா சின்னதும் இருக்குது, கொஞ்சம் சைஸ் உள்ள மீன் இருக்குது. அயலை, இந்த மாதிரி கொஞ்சம் வெரைட்டியாக மீன் வச்சுருக்காங்க. நல்ல மீனாக தான் இருக்குது எல்லாமே பாருங்கள். இது வந்து டெஜின் தம்பியோட கடை. வலை மீன் இருக்குது, கனவா மீன் இருக்குது, வாழை மீன், அயலை. ஜெய்சன் தான் நிற்கிறாங்க. கனவா பெரிய கனவா இருக்குது, சின்ன கனவா இருக்குது. அயலை மீன் கூறு வச்சுருக்காங்க, சாலை மீன் கூறு வச்சுருக்கு. கூறு வச்சுருக்க இந்த சாலையெல்லாம் ஐம்பது ரூபாய் தான். சீலா மீன் இருக்குது, வெரைட்டியாக வச்சுருக்காங்க பாருங்கள். இங்கே எட்வின் அண்ணா வந்து இப்போ தான் எடுத்து வைக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ தான் வந்திருக்காங்க, இனி தான் எடுத்து வைப்பாங்க. நெத்தலி, சாலை, சின்ன மீன் எல்லாம் நிறைய வச்சுருக்காங்க, வெரைட்டியாக வச்சுருக்காங்க. இந்த சைடையுமே அயலை மீனெல்லாம் இருக்குது. அவங்க பக்கத்தில் இருக்கிறவங்க இது நவர மீன். இது ஃபெமிமா நவர மீன் வச்சுருக்காங்க இன்றைக்கி. வேறு மீனும் இருக்குது, கார மீன், அயலை மீன். அயலை மீன் எடுத்து வைக்கிறாங்க. வங்கடை மீன் இருக்குது. இன்றைக்கி வங்கடையும் கொஞ்சம் பேர் வச்சுருந்தாங்க. துப்புவாழை, அயலை, நிறைய மீன் வச்சுருக்காங்க. யூஸ்வலாக நிறைய கலர் கலராக வெரைட்டியாக கொண்டு வருவாங்க இவங்க. இன்றைக்குமே அப்படி தான் வச்சுருக்காங்க. இது அவங்க பக்கத்தில் இருக்க ஐயா, அவருமே சாலை மீன், நெத்தலி மீன், சீலா மீன், அயலை மீன் நிறைய வச்சுருக்காரு. சின்ன சைஸு காரை, சுண்ணாம்பு வாழை எல்லாம் வச்சுருக்காங்க. பக்கத்தில் சுபின் தம்பி எப்போ மாதிரி துண்டு மீன் வச்சிட்ருக்காரு. நல்ல துண்டு போட்டு விற்கிறாரு. கால் துண்டு வச்சு துண்டு வச்சுருக்கு. விலை பேசி பார்த்து வாங்கலாம். கனவா மீன் இருக்குது, பாறை சின்ன சைஸு பாறை இருக்குது பாருங்கள். எல்லா மீனுமே நல்லா தான் இருக்குது. அது இது இந்த ஆப்போசிட் சைடில் இருக்கிறவங்க, இவங்க பெரிய வங்கடை வச்சுருக்கு. இந்த கலராக ஒரு மீன் வச்சுருக்காங்க பாருங்கள். எல்லாமே நல்லா தான் இருக்குது. இந்த ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வந்திருக்காங்க அவங்க. இப்போ தான் பேசி நிறைய அந்த சின்ன சைஸு காரை வச்சுருந்தாங்க. முட்டி மீன், வரி முட்டி வெரைட்டியாக வச்சுருக்காங்க. பார்த்தீங்களா, இந்த சைஸு கார மீன் அவங்க நிறைய வச்சுருக்காங்க. ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். அப்படி இப்போ கொண்டு வந்த மீன் மாதிரி இருக்குது. வங்கடை மீனும் ஃபுல்லாகவே பேசி நிறைய இருக்குது. நல்ல மீனாக வச்சுருக்காங்க. இவங்க துண்டு மீன், வாழை, கனவா எல்லாமே வச்சுருக்காங்க. சின்ன நெய் மீன், பாறை மீன், சிலா மீன் எல்லா மீனும் வெரைட்டியாக வச்சுருக்காங்க. குதிப்பு மீனும் ரெண்டெண்ணம் இருக்குது. குதிப்பு நெய் குறவு, இல்லைன்னா நிறைய வரும். இப்போ கொஞ்ச நாளாக குதிப்பு மீன் வருது, ஆனால் இல்லை இன்னைக்கு மீனே ஓடுது அவங்கக்கிட்டேருந்து. காலையில் வந்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக மீன் வாங்கலாம். ஒன்பதரை பத்து மணிக்கெல்லாம் நிறைய மீன் வந்துடும். காலையில் ஒன்பது மணிக்கே கடை திறக்க ஆரம்பிச்சிடும். ஆனால் இருட்ட இருட்ட மீன் இருக்கும். எப்போ வேணாலும் வாங்கலாம். ஆனால் காலையில் மீனெல்லாம் குழையாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சொந்தம் தொடர சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, bye.